நம்ம பிரீமியம் டிஸ்பிளே மாத்துற ஒவ்வொரு கஸ்டமருக்கு 20 பொருள் நம்ம free யா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. சூப்பரான ஒரு ஒயர்ட் ஹெட்செட், சூப்பரான ஸ்பேனு, ஒரு 6 மாசம் வாரண்டியோட ஒரு சார்ஜரு, ஒரு ஓடிஜி, ஒரு ரெயின் கவரு, ஒரு ஒசரமான செல்ஃபி ஸ்டிக்குன்னு, ஒரு பைக் ஸ்டாண்டுங்க, ஒரு ஏர்பட்ஸ் ஒன்று, ஒரு மொபைல் ஸ்டாண்ட் ஒன்று, ஒரு 3 in 1 cable, ஒரு சூப்பரான ஒரு சார்ஜிங் ஒயர் ஒன்று, சூப்பரான ஸ்பீக்கர் ஒன்று, ஒரு அழகான ஒரு பல்ப் ஒன்று, சூப்பரான ஒரு பேக் கேஸு, அழகான ஒரு டெம்பர் கிளாஸு, கேபிள் ப்ரொடெக்டர் ஒன்று, அழகான ஒரு நெக் பேண்ட் ஒன்று, சூப்பரான பூம் ஹெட்செட் ஒன்று. இதில் ஹைலைட்டே இருந்தாங்க அழகான ஒரு 7 in 1 watch. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட நார்மலா வெறும் 800 ரூபாயிலிருந்து டிஸ்பிளே மாத்திர கஸ்டமருக்கு நம்ம கிட்ட ஆஃபர் இருக்கு. பெரிய பெரிய ஆஃபர்னு எதிர்பார்க்காதீங்க. பேக் கேஸ், டெம்பர் கிளாஸ் பண்ணி கொடுப்போம். ஒவ்வொரு மாடலுக்கும் ரேட்டு டிஃபர் ஆகும். நீங்க ஹை மாடல் கொடுத்துட்டு நீங்க 800 ரூபாய்க்கு மாத்தி கொடுக்கணும் நம்மளால முடியாது. பிரீமியம் டிஸ்பிளே மாத்திர போற கஸ்டமருக்கு நம்ம 20 பொருள் கொடுக்குறேன்னு இருக்கிறோம், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தம்பி நம்மளோட டிஸ்பிளே மாத்திருக்காரு, அவருக்கு 20 பொருள் கொடுக்க போறோம். தம்பி எங்கிருந்து வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா, சரவணம்பட்டிண்ணா.
சரவணம்பட்டியிலேருந்து தம்பி வந்திருக்காரு. தம்பிக்கு 20 பொருள் கொடுத்துருக்கோம். தம்பி, நம்ம கொடுத்துருக்கோமா இல்லையா?
கொடுத்துட்டீங்கண்ணா.
கொடுத்துருக்கோம். சந்தோஷமா?
சந்தோஷண்ணா.
தம்பி, என்ன மொபைல் கவர் சேஞ்ச் பண்ணியா?
அண்ணா, Samsung M11.
Samsung M.
Samsung M11 தம்பி மாத்திருக்காரு. நம்ம கொடுத்துருக்குறோம், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம கடை எங்க இருக்கு வந்து கோயம்புத்தூர் காந்திபுரம் கிராஸ் ஹோட்டல் உள்ள வந்துருங்க. ஆரியாஸ் ஹோட்டல் இருக்கு. அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா எட்டாவது வீதி. நம்ம ருத்ரா மொபைல் தான் இந்த ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க வந்தா மட்டும் போதும், வாங்க.